வணக்கம் குழந்தைகளே. உங்களுக்கான நூறு தமிழ் வார்த்தைகள். நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய முதல் நூறு தமிழ் வார்த்தைகளை இன்று கற்போமா? அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
பால்,
பால்,
பாப்பா,
பாப்பா,
பந்து,
பந்து, பட்டம், பொம்மை,
பட்டம், பொம்மை, கரடிப் பொம்மை,
கரடி பொம்மை,
சோறு,
சோறு,
தட்டு,
தட்டு,
தண்ணீர்,
தண்ணீர்,
பழம்,
பழம்,
கதிரை,
கதிரை,
மேசை,
மேசை,
தா,
தா,
எடு, சாப்பிடு,
எடு, சாப்பிடு, குடி,
குடி, அழு,
அழு, சிரி, வா,
சிரி, வா, போ,
போ,
நட,
நட,
ஓடு,
ஓடு,
உட்கார்,
உட்கார், நில்,
நில், தொலைக்காட்சி,
தொலைக்காட்சி,
கணினி,
கணினி,
கடிகாரம்,
கடிகாரம்,
மரம்,
மரம்,
பூ,
பூ,
வண்ணத்துப் பூச்சி,
வண்ணத்துப் பூச்சி,
சட்டை,
சட்டை,
செருப்பு,
செருப்பு, நிலா,
நிலா, நட்சத்திரம்,
நட்சத்திரம்,
பிறந்த நாள்,
பிறந்த நாள்,
கட்டிகை,
கட்டிகை,
வீடு,
வீடு,
கடை,
கடை,
கோவில்,
கோவில்,
பள்ளிக்கூடம்,
பள்ளிக்கூடம்,
இனிப்பு,
இனிப்பு,
உரைப்பு,
உரைப்பு,
நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
ஆடு, மாடு,
ஆடு, மாடு, அணில்,
அணில், முயல்,
முயல்,
காகம்,
காகம்,
கிளி,
கிளி,
கோழி,
கோழி,
சேவல்,
சேவல், மயில்,
மயில், மீன், சிற்றுந்து, கப்பல், விமானம், மிதியுந்து,
மீன், சிற்றுண்டு, கப்பல், விமானம், மிதியுந்து,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
தோடம்பழம்,
தோடம்பழம்,
மாம்பழம்,
மாம்பழம்,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
குமளிப்பழம்,
குமளிப்பழம்,
தக்காளி,
தக்காளி,
கண்,
கண்,
வாய், மூக்கு,
வாய், மூக்கு,
காது,
காது,
கை, கால்,
கை, கால்,
பல், நாக்கு, முகம், தலை,
பல், நாக்கு, முகம், தலை,
என்ன,
என்ன, யார், எத்தனை, எது,
யார், எத்தனை, எது, கருப்பு, வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, நீலம்,
கருப்பு, வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை, வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம்,
பச்சை, வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம், அக்கா,
அக்கா, அண்ணா,
அண்ணா, தங்கை, தம்பி, பாட்டி, தாத்தா, பிள்ளைகள்,
தங்கை, தம்பி, பாட்டி, தாத்தா, பிள்ளைகள், குடும்பம்.
குடும்பம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் கூறுங்கள் கேட்போம்.
அம்மா, அப்பா, பால், பாப்பா, பந்து, பட்டம், பொம்மை, கரடி பொம்மை, சோறு, தட்டு, தண்ணி, பழம், கதிரை, மேசை, தா, எடு, சாப்பிடு, குடி, அழு, சிரி, வா, போ, நட, ஓடு, உட்கார், நில், தொலைக்காட்சி, கணினி, கடிகாரம், மரம், பூ, வண்ணத்துப் பூச்சி, சட்டை, செருப்பு, நிலா, நட்சத்திரம், பிறந்த நாள், கட்டிகை, வீடு, கடை, கோவில், பள்ளிக்கூடம், இனிப்பு, உரைப்பு, நாய், பூனை, ஆடு, மாடு, அணில், முயல், காகம், புலி, கோழி, சேவல், மயில், மீன், சிற்றுண்டு, கப்பல்.
விமானம், மிதியுந்து, வாழைப்பழம், தோடம்பழம், மாம்பழம், பலாப்பழம், குமளிப்பழம், தக்காளி, கண், வாய், மூக்கு, காது, கை, கால், பல், நாக்கு, முகம், தலை, என்ன, யார், எத்தனை, எது, கருப்பு, வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை, வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம், அக்கா, அண்ணா, தங்கை, தம்பி, பாட்டி, தாத்தா, பிள்ளைகள், குடும்பம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.